Nachukottai rolls எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். அடை மாவும் நச்சுக்கொட்டை இலை இது ரெண்டையும் வச்சுட்டு இந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணலாம். இது ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சுட்டு இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். இது நச்சுக்கொட்டை இலை, இதில் வந்து ரோல் பண்ணுறேங்க. இது ஒரு கொங்கணி டிஷ்ஷினுடைய ஒரு வேரியேஷன் வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சுட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணப்போ நல்லா வந்தது, அதை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். இந்த நச்சுக்கொட்டை இலை இது வந்து நம்ம வீட்டில் அடைக்காக அரைச்சி வச்ச அடை மாவு. இது ரெண்டையும் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த இலை பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் நிறைஞ்சது. பல விதமான ரெசிபிஸ் பண்ணலாம். இந்த ரோல் பண்ணுறப்ப ரொம்ப சுலபம். இந்த மாதிரி காம்பு திக்காக இருக்கு இல்லையா, இந்த இடம் மட்டும் கத்திரிக்கோலால் ரிமூவ் பண்ணணும். பாருங்கள், இப்படி ஒரு ஷார்ப் கிச்சன் சிசர்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்படி வெட்டணும். கடைசி வரைக்கும் வெட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க, பாதி வரைக்கும் ரொம்ப திக்காக இருக்கிற இடம் மட்டும் வெட்டணும். இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வெட்டி ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை இலை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரோல் மாதிரி சுற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம அடை மாவு ரொம்ப நீர்க்கு இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஒரு குக்கர் தட்டில் கீழே கொஞ்சமாக எண்ணெய் பூசி வச்சுருக்கேன். இப்போ கையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இது மாதிரி மாவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு இது மேலே அப்படியே பூசணும், மெல்லிசாக பூசணும். ரொம்ப கனமாக பூசக்கூடாதுங்க, கொஞ்சம் தின் லேயராக பூசணும். இதில் கொஞ்சம் ஓவர்லேப் ஆகிற மாதிரி இன்னொரு இலை வச்சுக்கலாம். இப்போ இது மேலேயும் பூசணும். இப்போ இன்னொன்று வைக்கிறேங்க, தேர்டு. நம்ம எவ்வளோ பெருசு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கிராஸாக இன்னொரு லேயர் வைக்கிறேன். கொஞ்சம் மெல்லிசாக பூசணும். இதுக்கு மேலே இன்னும் ஒன்று வைக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ எப்படி ரோல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை இந்த சைடை வந்து இப்படி கொஞ்சம் உள்ளே ஃபோல்ட் பண்ணிக்கணும். இந்த சைடு இப்படி பண்ணிக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சம் பூசிக்கலாம். இப்போ இது ஒரு ஓரத்துலேருந்து நல்லா திக்காக ரொம்ப டைட்டாக சுற்றணும். சுற்றுறப்ப இதை கொஞ்சம் இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டே சுற்றிட்டு வரணும். சுற்றினதை இந்த மாதிரி குக்கர் தட்டில் எண்ணெய் பூசி வச்சுருக்கேன், அதில் வைக்கலாம். அதில் எல்லா ரோலும் பண்ணிக்கலாம். இந்த ரோல் செஞ்ச பிறகு ஒரு கயிறு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் லேசாக இப்படி சுற்றலாம். அது நம்ம ஆவியில் வேக வைக்கிறப்ப பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றிக்கலாம். இப்போ இதை வந்து குக்கர் தட்டில் வச்சுட்டு இப்போ ஆவியில் வேக வச்சுக்கலாம். இது ப்ரெஷர் குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச ரோலை வந்து இதுக்குள்ளே இற வச்சுட்டேங்க. இதை மூடியால் மூடிடலாம். வெயிட் வைக்காமல் ஆவியில் பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்துருச்சுங்க. வெளியில் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு பளபளப்பு வந்திருக்குல்ல. இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். கொஞ்சம் நேரம் ஆறிய பிறகு நம்ம அந்த நூலை எடுத்துடலாம். இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுச்சு. இப்போ இந்த இலையில சுற்றி இருக்கிற இதை எடுத்துடலாம். இந்த சுற்றுறதுனால இது கொஞ்சம் ஃபேமாக இருக்கும், லூஸாக வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இது பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்கும் அந்த ரோல். இப்போ இது வந்து ஆவியில் வேக வச்ச ரோல்ஸ் இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சுங்க. இது இப்படியே வேணாலும் மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு, தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளித்து கொட்டிட்டு நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம வந்து இது எப்படி வந்து எண்ணெயில் ரோஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப எண்ணெயில் பொரிக்காமல் கொஞ்சம் நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணிட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் எண்ணெய் விட்டு சுட வச்சுருக்கேங்க. இப்போ இதில் நம்மளுக்கு இந்த ரோல்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாம் இந்த மாதிரி திருப்பி போட்டாங்க. மேலே வந்து கொஞ்சம் ப்ரௌன் நிறம் வர்றது இல்லை, அந்த அளவுக்கு ப்ரௌன் நிறம் வர அளவுக்கு சுட்டு எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரகரப்பாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிறத இப்போ எடுத்துடலாம். இந்த மாதிரி கிச்சன் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், இதில் எடுத்துடலாம் எல்லாத்தையும். நச்சுக்கொட்டை ரோல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து லட்சக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க, நச்சுக்கொட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. மிக சுவையான நச்சுக்கொட்டை ரோல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.